திண்டுக்கல் பாலகிருஷ்ணாபுரம் ஸ்ரீ சத்ய சாய்பாபா காலனியினுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. திண்டுக்கல் பாலகிருஷ்ணாபுரம் ஸ்ரீ சத்ய சாய்பாபா காலனி குடியிருப்போர் நலசங்கம் முதலாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக புறநகர டிஎஸ்பி சிபி சாய் சௌந்தரியன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள் தலைவர் மணிகண்டன், கௌரவ தலைவர் வேங்கை ராஜா, அமைப்புச் செயலாளர் பூபாலன், சங்க ஆலோசகர் முனீஸ்வரன், செயலாளர் இப்ராஹிம், லூயிஸ், விஜய், துணைத் தலைவர் ஜெயபால் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் அப்பகுதியிலுள்ள மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பரிசுகளும் விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தப்பட்டன. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை சங்க நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஸ்வரம் சேர்த்து பாட வந்தோம், தாளத்தில் ஜதி சேர்த்து ஆட வந்தோம். இசையில் ஸ்வரம் சேர்த்து பாட வந்தோம், தாளத்தில் ஜதி சேர்த்து ஆட வந்தோம். இசையும் தாளமும் உமையென்றும் புகழ்ந்திட,
இசையும் தாளமும் உமையென்றும் புகழ்ந்திட,
தரணியர் யாம் உம்மை வாழ்த்த வந்தோம்.
தரணியர் யாம் உம்மை வாழ்த்த வந்தோம்.
நிலம் படைத்து நீர் படைத்து அதை பிரித்த இறைவா,
அதில் ஒரு பிடிய மண்ணெடுத்து எமை படைத்த தலைவா.
நிலம் படைத்து நீர் படைத்து அதை பிரித்த இறைவா,
ஒரு பிடிய மண்ணெடுத்து எமை படைத்த தலைவா.
போற்றுவேன் உன்னை தினம் வாழ்த்துவேன் உன்னை நிதம், ஆனந்தம் பொங்கிட அருள்மழை பொழிந்திட. இசையில் ஸ்வரம் சேர்த்து பாட வந்தோம், தாளத்தில் ஜதி சேர்த்து ஆட வந்தோம்.